வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம எல்லாருமே ஏழை பணக்காரன், ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அப்படிலாம் இல்லாமல் வாழ்க்கையில் சில நேரங்களில் அந்த விஷயத்தை நம்ம பண்ணிடுவோம். அதை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆனால் நம்ம பண்ண மாட்டோம், நம்ம அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நம்ம பேசுவோம். எனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, நான் என்னோடய டீனேஜில் இருக்கும்போது என் பைக் பின்னாடி அந்த ஸ்டிக்கரே ஒட்டியிருப்பேன். ஓகே, ரொம்ப கொஸ்டின் மார்க்லாம் நான் வந்து சஸ்பென்ஸ்லாம் வைக்க போகிறதில்ல. என் பைக்கில் நான் என்ன ஒட்டியிருப்பேன்னா, No Compromise அப்படின்னு ஒட்டியிருப்பேன். எதுக்கும் நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நான் ஒன்று டிசிஷன் எடுத்தேன்னா அதுலேருந்து I stick on to it, அதுலேருந்து நான் வழி மாற மாட்டேன் அப்படின்னு ஒரு No Compromise அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன். ஆனால் காலங்கள் போக போக டீனேஜ்லேருந்து வயசு மேலே ஆக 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 தான் பல விஷயங்களுக்கு நம்ம காம்ப்ரமைஸ் ஆக வேண்டியதாக இருக்குது அப்படின்ற ஒரு உண்மையை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் கரெக்டுன்னு சொல்ல வரல. சில விஷயங்களை நம்ம காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. And mainly when it comes to Jesus நம்ம காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது. ஏன் தெரியுமா? ஜீசஸ் எந்த ஒரு விஷயத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகலை. நல்ல விஷயங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகவே கூடாது. ஓகே, வீடியோக்குள்ளே போவோம். கிறிஸ்டியானிட்டி இன் ஒர்க்கிங் பிளேஸ், வேலை செய்கிற இடங்களில் கிறிஸ்துவம் என்னடா வளரன்னு பார்க்குறீங்களா? கீழே வாங்க சொல்கிறேன். சமீபத்தில் ஒரு இடத்துல பேச கூப்பிட்ருந்தாங்க. அதில் டாபிக் ஒன்று கொடுத்துருந்தாங்க, கிறிஸ்டியானிட்டி இன் ஒர்க்கிங் பிளேஸ். இதை பற்றி பேசுகிறதுக்காக பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்திருந்தாங்க. அதாவது 1500 கோடி, 1800 கோடி இப்படி டேர்ன் ஓவர் பண்ணுறவங்களாம். அவங்க மத்தியில் எதுக்காக ஏசப்பா என்ன கொண்டு போய் நிறுத்தினாருன்னு தெரியல. நம்மளுக்கு 1000க்கு 3 சைபர்ன்றதே வந்து கஷ்டம், அதுதான் தெரியும். அதுக்கு மேலெல்லாம் நம்மளுக்கு பெருசாக தெரியாது. ஸோ நிறைய பேர் வந்து இவன் காசுக்காக ஜீசஸை பற்றி பேசுகிறான்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அது பரவாயில்ல, அது உண்மை இல்லைன்றது ஜீசஸுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல நான் போகும்போது நான் சொன்ன விஷயம், ஒர்க்கிங் பிளேஸில் கிறிஸ்டியானிட்டின்லாம் முக்கியம் கிடையாது. ஒர்க்கிங் பிளேஸில் கிரைஸ்ட். நான் கிறிஸ்டியானிட்டின்றது ஒரு மதம், நான் அந்த மதத்தை பற்றி பேச நான் வரல. கிறிஸ்டியன்ஸ்ன்றது அவங்கள பற்றியும் பேசுறதுக்கு நான் வரல. நான் என்னோடய ஜீசஸ் கிரைஸ்ட்டை பற்றி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி தான் பேசினேன். எனக்கு மனசில் பட்டதை நியாயமாக பேசினேன். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அது not my problem, அது அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் ஒர்க்கிங் பிளேஸில் கிரைஸ்ட் எப்படின்றத விட கிரைஸ்ட் தான் நம்மளோட ஒர்க்கு. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம என்ன வேலை வேணால் பண்ணலாம், அந்த வேலையை இயேசு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நீ என்ன வேலை பண்ணுறன்றது முக்கியம் கிடையாது, அந்த வேலையை எப்படி பண்ணுறன்றது தான் முக்கியம். நீ யாராக வேணால் இருக்கலாம். நீ வந்து ஒரு ஆக்டராக இருக்கலாம், இல்லை நீ வந்து ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கலாம், ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியலாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அந்த வேலையை நம்ம எப்படி செய்கிறோன்றது தான் முக்கியம். நீங்கள் பால்காரனாக இருக்கலாம், ஆட்டோ ஓட்டுறவராக இருக்கலாம், கார்ப்பரேஷனில் வேலை செய்கிற சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், பெரிய வேலை சின்ன வேலைலாம் கிடையாது, காய்கறி விற்கிறவராக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், எனி திங் எனி திங் எனி இருக்கிற இடத்துல நம்ம ஜீசஸ்க்கு பயந்து நம்ம அவர் சொல்கிறது பண்ணுறோமா, அவரோட வேலையை பண்ணுறோமா? ஏன்னா சிம்பிளாக சொல்லணும்னா, seek the kingdom of God and his righteousness. மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஜீசஸை ஏற்றுக்கிட்டா பணம் வரும், ஜீசஸை ஏற்றுக்கிட்டா புகழ் வரும், ஜீசஸை ஏற்றுக்கிட்டா ஆஹா, நீ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீ வந்து ஊழியம் பண்ண முடியாது. நீ பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஜீசஸ்க்காக வேலை பார்க்கணும். அந்த இடத்துல நீ எப்படி வேலை பார்க்குற? உண்மையாக வேலை பார்க்குறியா? லஞ்சம் வாங்காமல் வேலை பார்க்குறியா? அடுத்தவங்களை சப்ரஸ் பண்ணாமல் வேலை பார்க்குறியா? உன்னோட கோ ஒர்க்கர்ஸை வந்து அவங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுக்காமல் இருக்கிறியா? நீ அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறியா? அதுவே ஃபஸ்ட்டு வந்து நீ உன்னோட சாட்சி, ஓகேவா? அதுக்கு அடுத்ததான் மற்றதெல்லாம். அதுக்கப்புறம் உன்னோட கேரக்டர் வச்சு அவங்க ஜீசஸை பார்க்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீ பால்காரனாக இருந்தால் அந்த பாலில் தண்ணி ஊற்றாமல் இருக்கிறியா? காய்கறிக்காரனாக இருக்கிற ஏமாற்றாமல் இருக்கிறியா? ஆட்டோக்காரனாக இருந்தால் மீட்டருக்கு மேலே காசு வாங்காமல் இருக்கியா? போலீஸ்காரனாக இருந்தால் லஞ்சம் வாங்காமல் இருக்கிறியா? ஆக்டராக இருந்தால் அங்கே ஒழுக்கமாக இருக்கிறியா? இல்லை நீ பிஸ்னஸ் மேனாக இருந்தால் உன்னோட கோவர்க்கர்ஸை ஒழுங்காக பார்க்குறியா? அங்கே இருக்க பெண்களை நீ மதிக்கிறியா? அவங்கள தப்பான விஷயங்களுக்கு அவங்கள வந்து நீ யூஸ் பண்ணாமல் இருக்கிறியா? அவங்கள வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தப்பாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறியா? நிறைய விஷயங்கள் இருக்குது. நீ ஊழியக்காரனாக இருந்தாலும் ஊழியம் ஒழுங்காக செய்கிறியா? ஊழியத்துலேயும் இது இருக்குது. நீ பணத்துக்காக ஊழியம் செய்றியா? காணிக்க காணிக்க காணிக்கன்னு கேட்குறியா? நீ மற்ற ஏழைங்களோட பணத்தை சுரண்டி நீ கோட் சூட் போட்டு சுற்றுறியா? நீ சர்ச்சை கட்டுறன்ற பேரில் வந்து அவங்கள வந்து உனக்கு சொத்து சேர்த்துட்டு இருக்கிறியா? சர்ச்சில் ஜீசஸ் கிடையாது. அது ரொம்ப கிளியராக சொல்லிடுறேன். சர்ச்சில் ஜீசஸ் கிடையாது, கட்டடத்துக்குள்ளே இயேசு கிடையாது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் நீ இந்த இடத்துல எப்படி உன்னோட வாழ்க்கை இயேசுவாக இருக்குது? ஸோ நீ என்ன வேலை செய்கிறன்றது முக்கியம் இல்லை, அதை எப்படி செய்கிறன்றது தான் முக்கியம். நீ செய்கிற வேலை இயேசுக்காக செய்யணும். First seek the kingdom of Jesus. மற்றதெல்லாம் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். ஓகே, ஏன் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிற? வீடியோக்குள்ளே போகலான்றீங்களா? வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சில நேரங்களில் நம்மளை அறியாமல் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை அமையும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வேறு வழி இல்லைங்க, காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். நான் இப்படி இருக்கேன்ல, இந்த இடத்துல நான் இது பண்ணி தான் ஆகணும். அது எந்த வேலையாக இருக்கட்டும், மினிஸ்ட்ரியாக கூட இருக்கட்டும். இல்லைங்க சர்ச்சுன்னு ஒன்று கட்டிட்டோங்க, கரண்ட் பில்லு கட்ட தேவையில்லையா, ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ண தேவையில்லையா, இப்போ வரவங்க ஏசியில் உட்கார தேவையில்லையா? அப்புறம் நம்ம வந்து இப்போ வேறு என்ன பண்ண முடியும்? காணிக்கை கேட்டு தானே ஆகணும், கட்டடத்துக்கு காணிக்கை கேட்டு தானே ஆகணும், அது சில விஷயங்களை சொல்லி தானே ஆகணும் அப்படின்ட்டு நம்மளை காம்ப்ரமைஸ் ஆகும். சில நேரங்களில் நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை நம்ம வந்து இல்லை வேறு வழி இல்லை, எல்லாரும் பண்ணுறாங்க, நம்ம பண்ணி தானே ஆகணும். அது ஊழியமாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, நம்மளை அறியாமலே நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிடுவோம். என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து அரசியல்வாதினா சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் ஆகி தானே ஆகணும், இல்லை ஆக்டர்னா காம்ப்ரமைஸ் ஆகி தானே ஆகணும், ஸ்டூடெண்ட்னா காம்ப்ரமைஸ் ஆகி தானே ஆகணும். இப்படின்ட்டு எல்லா வேலையிலையும் ஆமாங்க, இன்றைக்கி என்னங்க பால் விற்கிற வேலையில் நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி முன்ன பின்ன பண்ணி தானே ஆகணும், காம்ப்ரமைஸ் இல்லாமல் எப்படி பண்ண முடியும், என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிறோம். அது கரெக்டாக தப்பா? உலகத்தனமாக பார்த்தா இல்லை வேறு வழி இல்லை, சர்வைவ் ஆகணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், போஸ்டர் அடித்து தான் ஆகணும், இந்த மாதிரி ப்ரேயர் மீட்டிங்கில் நம்ம வந்து வச்சு காணிக்கை கேட்டு தான் ஆகணும், அப்படி இப்படிலாம் நம்ம சொல்லலாம். பட் இது கரெக்டாக தப்பா? காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா, இருக்க முடியாதா? நான் ஒரு படம் பார்த்தேங்க. அந்த படம் பேர் ஹாக்ஸா ரிட்ஜ். அந்த படத்தோட ஹீரோ பேர் வந்து என்னடா அவன் டக்குன்னு டாபிக் விட்டு ஜம்ப் ஆறான்னு பார்க்குறீங்களா? டாப்பிக்கே இதுதான். இன்றைக்கி இந்த சினிமா படத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா நீ வேறு ஏதோ பேசிட்டு இப்போ சினிமா படத்தை பற்றி பேசுகிறேன்ற காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் ஹாக்ஸா ரிட்ஜ். இந்த படத்தோட பேர் ஹாக்ஸா ரிட்ஜ். 2016 இருந்த படம். இந்த படத்தோட ஹீரோ ஆண்ட்ரூ கார்ஃபீல்ட். இந்த படத்தோட டேரக்டர் ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டேரக்டர். ஆக்சுவலாக ஒரு ஆக்டர் அவர். Mad Max, Lethal Weapon, Brave Heart, இந்த மாதிரி நிறைய படங்களில் வந்து இவர் வந்து இந்த எக்ஸ்பெண்டபிள்ஸ் 3லலாம் இவர் வந்து நடிச்சிருக்காரு. ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹீரோ. இவரை பற்றி ஏன்டா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கேன்னா, ஏன்னா இவர் டைரக்ட் பண்ண படம் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். என்ன படம்னா Passion of Christ. Passion of கிரைஸ்ட்டை direct பண்ண மெல் கிப்சன் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணார். இந்த படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ்டான ட்ரூ ஸ்டோரி. இதோட பேக்ட்ராப் வந்து போர், war, American war. Conscious objection அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. கான்ஷியஸ் அப்ஜெக்டர்னு ஒரு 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 டாக்குமெண்ட்ரி இருந்தது. அந்த டாக்குமெண்ட்ரியை பேஸ் பண்ண படம் தான் இது. இந்த கான்ஷியஸ் அப்ஜெக்டர் அப்படின்னா என்னென்னா, அந்த டைமில் வந்து நான் டக்குன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு, யூஎஸில் வந்து மிலிட்ரிக்கு நிறைய பேர் ஆளுங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க, யார் வேணால் சேரலாம். அப்படி சேரும்போது ஒரு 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 ஆப்ஷன் இருந்துச்சு, எனக்கு இந்த விஷயம் பண்ண பிடிக்கல, நான் இதை பண்ண மாட்டேன், இது நான் எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்கள் பண்ணாமல் இருக்கலாம். அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி தான் அந்த படம். ஒருத்தர் அப்படி பண்ணார், அப்படி பண்ணனால அவர் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணார், அது ஏன் பண்ணார் அப்படின்றதான் இந்த படத்தோட கதையே. ஏன்டா படத்தை பற்றி பேசி ஜம்ப் அடிக்கிற அப்படின்னா, ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இது. இந்த படம் நான் வந்து ரீசெண்டாக பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் ஒரு மிலிட்ரி படம் நடிச்சிட்ருக்கேன். அப்போ அங்கே இருக்கவங்க சொன்னாங்க இந்த படத்தை பாருங்க. நான் இந்த படத்தை பார்த்தேன்.
இந்த படத்தை நீங்கள் பாருங்கள், பார்க்காம போங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தே ஆகணும்லாம் சொல்லலை. ஆனால் அந்த படத்தோட பேஸ் என்னன்னு உங்களுக்கு கதையை நான் சொல்லிடுறேன். இந்த படத்தோட கதை என்ன தெரியுமா? இந்த படத்தோட கதாநாயகன் பேர் ஆண்ட்ரூ கார்ஃபீல்டு. ஆனால் இந்த உண்மையான ஹீரோ, உண்மையான சம்பவம், அவர் பேர் டெஸ்மண்ட் டாஸ். டெஸ்மண்ட் டாஸ் தான் வந்து இந்த உண்மையான நபரோட பேர். இந்த படம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ரெண்டு சின்ன பசங்க, அண்ணன் தம்பி. அண்ணன் பேர் டெஸ்மண்ட் டாஸ், தம்பி ஒருத்தர் இருக்கிறான். அப்பா வந்து ஒரு மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர் ஆனவர், மிலிட்ரியிலேருந்து வந்தவர், ஒரு காட் ஃபியரிங் ஃபேமிலி. அம்மா வந்து ரொம்ப பைபிள் படிக்கிற ஒரு அம்மா. பையன் ரெண்டு பசங்க ரொம்ப வால் பசங்க. இந்த அண்ணன் டெஸ்மண்ட் டாஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிற பையன். ஒரு வாட்டி விளையாடிட்டு இருக்கும்போது தம்பியை கல்லால் அடிச்சிடறான். தம்பி வந்து கோவத்தில் அடித்தனால தம்பி சாகிற நிலைமைக்கு போயிடுறான். அப்போ அவங்க அப்பா பெல்ட்டில் அடிக்க வராரு. அப்போ அவன் வந்து அவன் மனசு குத்தப்படுது. அவன் நேராக போய் ஒரு இடத்த பார்த்து ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அதை பார்த்து அப்படியே கண்ணில் கண்ணீர் விட்டுட்டு ஏதோ அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அப்பா அம்மா வந்து பார்க்குறாங்க. என்னென்னு பார்த்தா அந்த ஃபோட்டோவில் என்ன இருக்குன்னா பைபிள் வேர்சஸ் கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்லாம் போட்டிருக்கு, ஜீசஸ் பற்றி போட்டிருக்கு. பார்த்தோன்னா அவன் பார்க்குறான். பார்த்தோன்னா அவன் ரிப்பன் பண்ணுறான். அவன் இந்த சின்ன வயசுலேயே இனிமேல் நான் யாரையுமே அடிக்க மாட்டேன், யாரையுமே திட்ட மாட்டேன், என் கையால் எந்த தவறும் செய்ய மாட்டேன், என்னால் யாரும் காயப்படக்கூடாது, மனசாரையோ செயலாலேயோ காயப்படக்கூடாது அப்படின்ட்டு ஒரு டிசிஷன் எடுக்கிறான். அந்த பையன் வளர்றான். வளர்ந்ததுக்கப்புறம் அந்த பையனுக்கு ஒரு காதல். அப்புறம் அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து மிலிட்ரியில் போய் சேரணும்னு ஆசைப்படுறான். மிலிட்ரியில் போனால் மெடிக், அந்த வந்து மெடிக்கல் இதில் அங்கே இருப்பாங்க தெரியுமா, மெடிக்கல் டாக்டர்ஸ் இருப்பாங்க வார்ஃபீல்டில், அந்த மெடிக்காக போகணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அதனால் போய் மிலிட்ரியில் சேர போகிறான். மிலிட்ரியில் சேர்றது வந்து அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க அப்பா என்ன சொல்கிறார், நீங்கள் நினைக்கிற மாதிரி மிலிட்ரி கிடையாது, எனக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என் கூட இருந்தவங்களாம் செத்துட்டாங்க, என் பையனை சாகக்கூடாதுன்னு அப்ஜெக்ட் பண்ணுறாரு. இல்லை, அவன் போய் சேர்றான். அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு. அவன் போன ட்ரைனிங்னா முதல் நாளே அவன் கிட்ட கன்னை கொடுத்து கன்னோட ஓட சொல்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், நான் கன்னை தொட மாட்டேன். அந்த கமாண்டர்லாம் பயங்கர கடுப்பாயிடுறாரு. ஏன்டா மிலிட்ரிக்கு சேர்ந்துட்டு கன்னை தொட மாட்டேன்னா அப்புறம் எதோ தொடுவ? நான் கன்னை தொட மாட்டேன். நீ மெடிக்காக இருந்தாலும் நீ இந்த ட்ரைனிங் முடிச்சுட்டாகணும், ட்ரைனிங் முடிச்சா தான் அடுத்தது நீ வந்து அந்த வார் ஃபீல்டுக்கே போக முடியும், உன்னை ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம். இல்லைனா இல்லை நான் கன்னை தொட மாட்டேன். ஏன்? ஏன்னா ஜீசஸ் சொல்லியிருக்காரு யாரையும் கொல்லக்கூடாது. டேய் நீ என்னடா, நீ வந்து சர்ச்சில் போயிருக்க வேண்டியது என்னடா, நீ எதுக்குடா இப்போ மிலிட்ரிக்கு வந்த? இல்லை நான் இங்கே சேவை செய்யணும், நான் மெடிக்கல் இதாக போவேன், இங்கே வூண்டட் சோல்ஜர்ஸுக்கெல்லாம் நான் சேவை செய்யணும். அப்படிலாம் செய்ய முடியாது, நீ இந்த ட்ரைனிங் முடிச்சா தான் போக முடியும்னு அப்படியே படம் போகுது. இதனால அங்கே இருக்கவங்களாம் அவனை போட்டு அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, உன்னால எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பனிஷ்மெண்ட் வருது, உன் ஒருத்தனால எங்கள் ட்ரூப்புக்கே இப்படி ஆகுது அப்படின்னோடனே அவனை வந்து கண்ணாபின்னா நைட்டில் போர்வையை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அங்கே எல்லாம் அவனை கிண்டல் பண்ணுறாங்க, கமாண்டர் கிண்டல் பண்ணுறாரு, ஆஃபீஸர் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ வந்து நான் சொன்ன மாதிரி கான்ஷியஸ் அப்ஜெக்ஷன் அப்படின்ற ஒரு இதுபடி ஒரு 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 கேஸ் ஒன்று நடக்குது. அந்த கேஸ் நடக்கும்போது இவனை வந்து இந்த வார்ஃபீல்டுக்கு போவேணான்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து பேசுகிறாரு. அவன் வார்ஃபீல்டுக்கு போகிறான். வார்ஃபீல்டுக்கு போனால் ஜாப்பனீஸ் வார், ஜாப்பனீஸோட வார் நடந்துகிட்ருக்கு. ஹாக்ஸா ரிட்ஜ்னு ஒரு இடம். அது வந்து அப்படியே ஒரு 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 பெரிய ஒரு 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 ரிட்ஜு, ஒரு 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 எப்படி சொல்கிறது, அது மேலே ஏறி தான் போக முடியும். அது மேலே ஏறி போனாங்கன்னா மேலே ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் இருக்கானுங்க. கீழே இருந்து இவங்க போகும்போதே 100, 200, 300 டெட் பாடிஸ் எல்லாமே யூஎஸ் சோல்ஜர்ஸு. ஏன்? ஏன்னா ஜீசஸ் சொல்லியிருக்காரு யாரையும் கொல்லக்கூடாது. டேய் நீ என்னடா, நீ வந்து சர்ச்சில் போயிருக்க வேண்டியது என்னடா, நீ எதுக்குடா இப்போ மிலிட்ரிக்கு வந்த? இல்லை நான் இங்கே சேவை செய்யணும், நான் மெடிக்கல் இதாக போவேன், இங்கே வூண்டட் சோல்ஜர்ஸுக்கெல்லாம் நான் சேவை செய்யணும். அப்படிலாம் செய்ய முடியாது, நீ இந்த ட்ரைனிங் முடிச்சா தான் போக முடியும்னு அப்படியே படம் போகுது. இதனால அங்கே இருக்கவங்களாம் அவனை போட்டு அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, உன்னால எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பனிஷ்மெண்ட் வருது, உன் ஒருத்தனால எங்கள் ட்ரூப்புக்கே இப்படி ஆகுது அப்படின்னோடனே அவனை வந்து கண்ணாபின்னா நைட்டில் போர்வையை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அங்கே எல்லாம் அவனை கிண்டல் பண்ணுறாங்க, கமாண்டர் கிண்டல் பண்ணுறாரு, ஆஃபீஸர் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ வந்து நான் சொன்ன மாதிரி கான்ஷியஸ் அப்ஜெக்ஷன் அப்படின்ற ஒரு இதுபடி ஒரு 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 கேஸ் ஒன்று நடக்குது. அந்த கேஸ் நடக்கும்போது இவனை வந்து இந்த வார்ஃபீல்டுக்கு போவேணான்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து பேசுகிறாரு. அவன் வார்ஃபீல்டுக்கு போகிறான். வார்ஃபீல்டுக்கு போனால் ஜாப்பனீஸ் வார், ஜாப்பனீஸோட வார் நடந்துகிட்ருக்கு. ஹாக்ஸா ரிட்ஜ்னு ஒரு இடம், அது வந்து அப்படியே ஒரு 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 பெரிய ஒரு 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 ரிட்ஜு, ஒரு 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 எப்படி சொல்கிறது, அது மேலே ஏறி தான் போக முடியும். அது மேலே ஏறி போனாங்கன்னா மேலே ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் இருக்கானுங்க. கீழே இருந்து இவங்க போகும்போதே 100, 200, 300 டெட் பாடிஸ் எல்லாமே யூஎஸ் சோல்ஜர்ஸு. இவன் மேலே போகிறான், மேலே எல்லாத்துக்கும் கூட போகிறான். இந்த சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் எல்லாம் அடிப்படுறாங்க, குண்டடிப்பட்டு காலு போய் கை போய். இவன் ஒருத்த ஆளாக கன்னே தூக்காமல் அத்தனை பேரோட கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேரோட உயிரை காப்பாற்றுறான். வூண்டட் சோல்ஜர்ஸ் அங்கேருந்து பிரிட்ஜிலேருந்து கீழே அப்படியே அவங்கள கட்டி கீழே கொண்டு வந்து, அது ஒரு 100-150 அடி ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி மேலேருந்து அவங்கள கயிறில் கட்டி இறக்கி இவன் உயிரை பணைய வச்சு. இதில் என்ன பெரிய ஹைலைட்னா, இவன் அமெரிக்கன் சோல்ஜர்ஸை மட்டும் காப்பாற்றலை, எனிமீஸான ஜாப்பனீஸ் சோல்ஜர்ஸ் அவங்களையும் காப்பாற்றுறான். அவங்களுக்கு அந்த இன்ஜெக்ஷன் ஒன்று போடுறான். அந்த மார்ஃபின் இன்ஜெக்ஷனை போட்டு அவங்கள காப்பாற்றி இவன் எல்லாத்தையும் கொண்டாந்தோன்னே யார் யார் இவனை கிண்டல் பண்ணாங்களோ, யார் யார் இவனை அடித்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் காப்பாற்றுறான். காப்பாற்றி கடைசியில் யூஎஸ் கவர்மெண்ட் வந்து அவனுக்கு ஹானர், மெடல் ஆஃப் ஹானர் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் ஒரு கன்னே தூக்காமல், சண்டையே போடாமல், ஒரு புல்லட் கூட ஃபயர் பண்ணாமல் அமெரிக்கன் ஹிஸ்ட்ரியில் ஒரு சோல்ஜருக்கு அந்த ஹானர், மெடல் ஆஃப் ஹானர் கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து டெஸ்மண்ட் டாஸ்க்கு மட்டும்தான். ஏன்னா he did not compromise. நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னதான் இந்த படத்தோட கதை. ஆனால் இது படத்தோட கதையோட இது உண்மையான சம்பவம். இது உண்மையான சம்பவத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் பேசுவோம். வேலை செய்கிற இடங்க மத்தியில் நம்ம வந்து கண்டிப்பாக இயேசு பற்றி சொல்கிறது தப்பே கிடையாது. இப்போ நான் ஷூட்டிங் வீடு தான் இருக்குது, என் வீடு கிடையாது, இது ஷூட்டிங் வீடு. ஷூட்டிங் வீடு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஊழியக்காரர் கிறிஸ்டபர் ராஜா, அவர் ஒரு ப்ரொஃபஸரு, வேலை பார்த்துட்டே அவர் ஊழியம் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதில் முழு நேரம் ஊழியம், பாதி நேரம் ஊழியம், முழு நேரம் ஊழியவங்க பண்ணுறவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, பாதி நேரம் ஊழியம் பண்ணுறவங்களாம் சின்ன ஆளுங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீ வேலை செய்கிற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயேசுக்கு நீ சாட்சியாக நிற்கணும், காம்ப்ரமைஸ் ஆகாமல் இருக்கணும், அவ்வளோதான். டெஸ்மண்ட் டாஸ் இந்த உண்மையான நாயகன், உண்மையான ஹீரோ, அவரை பற்றின கதை தான் இது. இந்த படம் முடிஞ்சோன்னே அவரை காட்டுவாங்க, அவர் என்னென்ன பண்ணார், எந்த இடம், அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுவாங்க. ரொம்ப அழகாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அவர் கடைசியில் வந்து ப்ரே பண்ணுவார், Lord one more, one more soldier, one more soldier. எல்லாரும் போயிடுவாங்க, இவன் ஒருத்தன் மட்டும் தான் மேலே இருப்பான். எல்லாரும் வந்து என்ன பைத்தியக்காரமாக இருக்க, அவனுங்க வந்துட்டானுங்கடா அப்படின்னா, இல்லை அடிப்பட்டவங்க இருப்பாங்க, ஒன் மோர் சோல்ஜர் காப்பாற்றணும், Lord show me another soldier, Lord இந்த வூண்டட் சோல்ஜர்ஸ் என்னை கண்ணில் காட்டுங்க காட்டுங்க காட்டுங்கன்னு ப்ரே பண்ணுவாப்புல. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த விஷயம்லாம். ஆனால் இதெல்லாம் நிஜமாவே நடந்த விஷயம், அது அவர் வாயாலே சொல்லுவார். இப்போ எதுக்கு இந்த படத்தை பற்றி நம்ம பார்த்தோம்னா, வேலை இடங்களில் கிறிஸ்டியானிட்டி காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை இடங்களில் கிறிஸ்துவத்தை பரப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை இடங்களில் கிறிஸ்துவை பற்றி நம்ம பேசணும், ஜீசஸை பற்றி இருக்கணும். நம்மளோட ஆக்ஷன்ஸ் போதும். அவர் வந்து 10 பேருக்கு ப்ரீச் பண்ணல, ஆனால் அவரோட ஆக்ஷன்ஸ் வந்து அத்தனை பேர் வந்து புரிஞ்சுட்டாங்க. முதல் பைபிள்லாம் கிண்டல் பண்ணாங்க, அடித்தாங்க, உதைச்சாங்க. ஆனால் கடைசியில் அதுதான், அது ரொம்ப முக்கியம். அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்றது முக்கியம் கிடையாது. செய்கிற வேலையில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஜீசஸை விட்டு கொடுக்காம வேலை செய்யணுன்றது தான். அதுக்காக இந்த படத்தை பற்றி நான் சொன்னது. இந்த படத்தை வேணால் நீங்கள் கூகுள் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த படத்தை பாருங்கள். நான் பாருங்கள், பார்க்காதீங்க, எவன் படத்தை பார்க்க சொல்கிறான், படம் சாத்தான், இந்த வெங்காயம்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா பாருங்கள், பார்க்கலன்னா பார்க்காதீங்க. அது it's up to you. ஏன்னா இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகாமல் இருக்கணுன்றது தான். நானும் நிறைய காம்ப்ரமைஸ் ஆகிறேன். காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. நீங்களும் நிறைய காம்ப்ரமைஸ் ஆகிருக்கலாம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆகக்கூடாது. இயேசுக்காக ஸ்ட்ராங்காக நிற்கணும். நிறைய பேர் இன்றைக்கி நான் வாழ்க்கையில் இந்த மாதிரி நின்னங்களை பார்த்துருக்கேன். 99.9% ஆஃப் டுடேஸ் கிறிஸ்தவ ஊழியர்கள் வந்து காம்ப்ரமைஸ் தான், வெறும் காம்ப்ரமைஸ் தான். காசுக்காக, பணத்துக்காக, புகழுக்காக, அவங்க தன்னோட சர்ச்சை பெருசு ஆக்கிறதுக்காக அவங்க நினச்சிக்கிறாங்க காம்ப்ரமைஸ் ஆகாமல் போகிறாங்க, காம்ப்ரமைஸ் தான். ஆனால் 0.1% காம்ப்ரமைஸ் ஆகாத உண்மையான ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோடய ஊழியக்காரர் எனக்கு தெரிஞ்சவராக இருக்கலாம், மனோஜ் சாமுவேலை நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நான் பார்த்தவங்கள நான் சொல்கிறேன், உமாசங்கர் ஐயா, IAS officer. அவர் எவ்வளோ ஹார்ட்ஷிப்ஸை போயிருக்காரு, எவ்வளோ ட்ரிபுலேஷன்ஸை போயிருக்காரு, அவர் எவ்வளோ எத்தனை மிரட்டல்கள், எவ்வளோ கல் எடுத்து அடித்தாங்க, கொலை பண்ண வந்தாங்க, அதிகாரத்தை வச்சு மிரட்டினாங்க, காம்ப்ரமைஸே ஆகலை. அவர் காம்ப்ரமைஸே ஆகலை. He stood for Jesus and he still standing for Jesus. And இன்றைக்கும் பல பேர் ஜீசஸுக்காக நிற்கணுன்றது அவரோட வாஞ்சை. ஸோ இந்த மாதிரி நிறைய உண்மையான ஹீரோஸ் நான் வந்து என் வாழ்க்கையில் சந்திச்சிருக்கேன். ஸோ நான் வந்து 99.9% ஃபேக்கு, இது பைபிள்லேயே இருக்குது.
எல்லாமே வந்து ஷீப்னு சொல்லிட்டு இருக்கிற உல்ஃப்ஸ், ஓநாய்கள் தான். பட் உண்மையான உண்மையான ஊழியக்காரங்களும் இருக்கிறாங்க, உண்மையான ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை வந்து அந்த மாதிரி உண்மையான நபர்களுக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். இவங்களெல்லாம் நான் பர்சனலாக பார்த்துருக்கேன். பணத்தை பற்றி பேசாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உமாசங்கர் ஐயா கிட்டலாம் போய் பணத்தை நீ கொடுத்தோன்னே நீ முடிஞ்ச, வெறும் ஊழியம் மட்டும்தான், இயேசுக்கு மட்டும்தான், இயேசுவோட ராஜ்யத்தை பற்றி மட்டும்தான், மற்ற எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நல்லவங்களும் இருக்கிறதுனால இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். அண்ட் உங்ககிட்ட சொல்கிற ஒரே விஷயம், காம்ப்ரமைஸ் ஆகாமல் இயேசுக்காக நின்னுனா இயேசு காம்ப்ரமைஸ் ஆகாமல் நமக்காக நிற்பார். You know why? Because Jesus loves you and I love you.